நந்தி தேவர் தான் கேட்குறாரு, தேவர்கள் உங்களுடைய நடனத்தை பார்த்துட்டாங்க, அசுரர்கள் நடனத்தை பார்த்துட்டாங்க, ஆனால் அந்த மானுடர்கள் இதை எதையுமே பார்க்க முடியலையே அப்படின்ட்டு நந்தி தேவர் தான் சிவபெருமான்கிட்ட கேட்குறாரு. சிவபெருமான் என்ன சொல்கிறாரு, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், ஒவ்வொரு மாதமும் ச இந்த சதுர்த்தசி வரும், வளர்பிறையில் ஒரு சதுர்த்தசி வரும், தேய்பிறையில் ஒரு சதுர்த்தசி வரும். இந்த சதுர்த்தசியில் மாலை நாலரை டு ஆறு இந்த நேரம் தான் பிரதோஷ காலம்ங்கிறது. இந்த பிரதோஷ காலத்தில் நீங்கள் இந்த சிவன் கோயிலில் அந்த நந்தியின் கொம்புகளுக்கு இடையில் லிங்கத்தை பார்த்தீர்கள் என்றால் இந்த திருநடனம் பார்த்ததுக்குண்டான பயன் உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்ட்டு அப்போ தான் சொல்கிறாரு. நந்தி தேவர் அருளால் தான் நமக்கு இந்த பிரதோஷங்கிற பூசையே கிடைக்குது. இப்போ இந்த பிரதோஷங்கிறது எப்படி பொதுவாக எழுதுவாங்கன்னா, பி ர ராணா வந்து மரம், ட்ரீ அப்படிங்கிறதுக்கு உண்டான ராணா போடுவாங்க பிரதோஷம்ட்டு. உண்மையிலே பிரதோஷம்னா அது என்னன்னா, பிர அப்படின்னா சமக்கிருதத்தில் என்னென்னா சிறப்பானது அப்படின்னு அர்த்தம். தோஷம்னா பாதிப்பு கடை கொடுக்கக்கூடியது, சிறப்பாக பாதிப்பு கொடுக்கக்கூடியதுங்கிறது தான் பிரதோஷம்னு இப்படி எழுந்தா. பிறந்த தோஷங்கள், பிறந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள், பிறக்கப் போகின்ற தோஷங்கள் எல்லாமே விலகிறதுக்கு உண்டான பூசை தான் இந்த பிரசோ பிரதோஷ பூசை.